அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. Varahi Devi வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் கடன் அப்படிங்கிற பேச்சுக்கு கண்டிப்பாக இடமே இருக்காது. உங்களுக்கு பணம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். பண வசியம் ஏற்படும். பணம் தங்கக்கூடிய சூழலும் வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் வீண் விரய செலவுகள் குறையும். இப்போ இந்த தீப முறைக்கு உங்களுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி ஏற்றணும், எத்தனை நாட்கள் ஏற்றணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலம் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து தேவைப்பட்டாலும், ருத்ர சண்டி தாயத்து தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த தீபத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் ஏற்றணும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் வாராகி தேவி படத்துக்கு முன்னாடி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றணும், அல்லது மாலை ஐந்து நாற்பதுலேருந்து ஆறு நாற்பதுக்குள்ளே ஏற்றணும். இந்த ரெண்டு நேரத்தில் எந்த நேரம்னாலும் ஏற்றலாம். மாதவிளக்கு நாட்களை விட்டுருங்க. இப்போ பதினோரு நாட்கள் ஏற்றிருக்கீங்க, பன்னெண்டாவது நாள் உங்களுக்கு மாதவிளக்கு அப்படின்னா மாதவிளக்கு முடிந்த பிறகு ஏற்றுறீங்க இல்லையா, அதை பதிமூணாவது நாளாக நீங்கள் தாராளமாக கணக்கில் எடுத்துக்கலாம். அதை மாதிரி வீட்டில் வந்து ஒருத்தரே தான் ஏற்றிட்டு வரணும் இல்லை. இன்றைக்கி நீங்கள் ஏற்றுறீங்க, நாளைக்கு உங்களால் ஏற்ற முடியல, உங்கள் கணவரை ஏற்ற சொல்லலாம், இல்லை உங்கள் குழந்தையை ஏற்ற சொல்லலாம். வீட்டில் வந்து நீங்கள் ஆரம்பிச்சுட்டு யாருனாலும் வந்து தொடர்ந்து, அதாவது உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வாராகி தேவி முன்னாடிக்கு இந்த தீபம் நாற்பத்தெட்டு நாட்கள் எரியணும். இவ்வாறு எரியதுனால கண்டிப்பாக சொல்கிறேன், வீண் விரைய செலவுகள் குறையும். ஒரு சிறிய தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. தினமும் இதற்கு தேவை ரெண்டு அரச இலைகள், அகல் விளக்கு, நல்லெண்ணெய், பசும் நெய், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய், மூன்றும் கலந்த கலவையை தயார் பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த பாட்டிலில் சிறிதளவு பச்சை கற்பூரத்தை, இப்போ ஒரு லிட்டர் எண்ணெய் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் முப்பது கிராம் அளவுக்கு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு வச்சுக்கணும். அதாவது நன்றாக மசித்து அரைத்து அதில் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் எண்ணெய் தயார் செய்து இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து தான் இந்த தீபத்தை ஏற்ற ஆரம்பிக்கணும். ஏன்னா அந்த பச்சை கற்பூரம் அப்போ தான் அந்த எண்ணெயோட நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ முதல் நாள் எந்த கிழமையிலனாலும் ஆரம்பிக்கலாம். முதல் நாள் இப்போ நாளைக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. முதல்ல அரச இலையை எடுத்து நன்காக கழுவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அதை போலவே வந்து பொட்டு வச்சு, அதாவது அந்த நுனியில் பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சு அகல் விளக்கு வச்சு நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க எண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றிட்டே இருக்கணும். வடக்கு திசை அப்படிங்கிறது குபேரனுக்குரிய திசையாக கருதப்படுகிறது. அந்த திசையை நோக்கி நாம் இந்த பச்சை கற்பூரம் கலந்த எண்ணெயில் தீபம் ஏற்றும் போது நமக்கு கண்டிப்பாக பணவசியம் உண்டாகும். அதுவும் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க, திருமாலின் அம்சமான வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க தவறாமல் இந்த தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. ஏன்னா வாராகி தேவி வழிபாடு அப்படிங்கிறது தீப வழிபாடு தான். அதில் குறிப்பாக இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் போது கண்டிப்பாக உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். சரிங்க, இன்றைக்கி எனக்கு அரச இலை கிடைத்தது, மறுநாள் கிடைக்கல, அந்த அரச இலை வாடலை, அது அப்படியே இருக்கலாமா அப்படின்னா தாராளமாக இருக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் காய்ந்த இலை மேலே விளக்க வச்சு ஏற்றக்கூடாது. இலை வந்து நல்லா பச்சையாக இருக்கணும். பச்சையாக ஒரு மூணு நாளைக்கு நல்லா வாடாமல் இருந்துச்சுங்க, மூணு நாள் கழித்து புதிய இலை மாற்றிக்கலாமா? தாராளமாக மாற்றிக்கலாம். அது மாதிரி அந்த இலையை சேகரித்து நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாமா? தாராளமாக வச்சுக்கலாம், தவறு கிடையாது. வேறு ஏதேனும் இந்த பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் முடிந்த பிறகு இந்த அரச இலைகள் அனைத்தையும் எடுத்து ஓடும் நீரில் கொண்டு போய் விட்டுடலாம். இல்லை பச்சை கற்பூரம் போட்டு வீட்டுக்கு வெளியில் வச்சு எரிச்சிடலாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.